இந்து என்கிற ஆங்கில நாளேடு நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த நாளேடு உருவான வரலாற்றை நீங்கள் பார்த்தால் இந்தியாவில் 3 நீதிமன்றங்களை சார்ட்டர் நீதிமன்றம் என்று நாம் அழைக்கிறோம். கொல்கத்தா நீதிமன்றம், பம்பாய் நீதிமன்றம், நம்முடைய மெட்ராஸ் நீதிமன்றம். இந்த 3 நீதிமன்றங்களும் ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே உருவானது. பல்வேறு உயர் நீதிமன்றங்களை காட்டிலும் இந்த நீதிமன்றத்துக்கு, இந்த 3 நீதிமன்றங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அவற்றை சார்ட்டர் நீதிமன்றம் என்று நாம் அழைக்கிறோம். இந்த மெட்ராஸ் நீதிமன்றத்தில் இந்த மண்ணின் மைந்தன், இந்தியாவில் பிறந்தவன், நேட்டிவ் இந்தியன், இந்தியாவில் பிறந்த ஒருவரை நீங்கள் தலைமை நீதிபதியாக நியமிக்க வேண்டும் என்பதற்காக போராடவில்லை, வீதிக்கு இறங்கி அவர்கள் சாலை மறியல் செய்யவில்லை. முத்துசாமி ஐயர் என்கிற தஞ்சாவூர் பகுதியை சார்ந்த நீதிபதியை நீங்கள் தலைமை நீதிபதி ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கினார்கள். அந்த கருத்துருவாக்கத்தின் வடிவாக பிறந்ததுதான் தி இந்து என்கிற நாளேடு. ஆக போராட்டம் என்பது எப்பொழுதுமே களப்போராட்டமாக இருந்துவிடக் கூடாது. அதை நாம் வேறு நுட்பமாகவும் அணுக வேண்டியிருக்கிறது. சில சமூகங்களின் பெயரை நான் சொல்வதற்காக யாரும் இந்த மாநாட்டை வேறு பார்வையில் பார்த்துவிடக்கூடாது. 1948ஆம் ஆண்டு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்திய அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறார். கஜபதி நாயகர் என்கிற ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவரை நீங்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கிறார். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு உயர் நீதிமன்றங்களில், குறிப்பாக மெட்ராஸ் நீதிமன்றத்தில் சமூக நீதி அடிப்படையில் நீதிபதிகளை நியமிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் கூட மிக துணிச்சலாக, அவர் வகித்திருக்கிற பதவி என்பது மிக நெருக்கடிகள், எல்லா பக்கமும் பாம்புகள் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிற பகுதி, அவர் அனைத்தையும் வீழ்த்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகிறார் என்று அவரிடத்தில் போய் ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறார். நாங்கள் வெளியே நின்று கொண்டிருக்கிறோம். அண்ணன் என்ன பேச போகிறார் தெரியவில்லையே என்றார்கள். ஆனால் தான் வகிக்கிற பதவியை பொருட்படுத்தாமல் தான் உள்வாங்கியிருக்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் சொன்னார், பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சமூக நீதியின் அடிப்படையில் நீதிபதிகளை நியமிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை என்று சொன்னார். வேறு யாராவது பேச முடியுமா? அதை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பார்த்துக் கொள்வார்கள், கொலீஜியம் பார்த்துக் கொள்ளும், மத்திய அமைச்சர்கள் பார்த்துக் கொள்வார்கள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பார்த்துக் கொள்வார்கள் என்று நழுவுவார்கள். அவர் கொள்கை உறுதியோடு இருந்தார். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என்பதை அவர் உள்வாங்கிய ஒருவராக இருந்தால்தான் அவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அவர் தன்னுடைய உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினார். இன்றைக்கு வழக்கறிஞர்களுக்கு காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை பல்வேறு சிக்கல்கள் எழுகிறது. காவல்துறையோடு முரண்பாடுகள் வருகிறது.
யார் கிளைண்டாக வருகிறார்களோ வழக்காடிகளோடு முரண்பாடுகள் வருகிறது. வழக்கறிஞர்களை சில போரம் அனுமதிக்க கூடாது என்று கூட சொல்லுகிறார். குறிப்பாக முதியவர்கள், வயது மூத்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தங்களை பராமரிப்பு செய்ய மறுக்கிறார்கள் என்கிற போது அந்த மனுவை நாம் RTO அல்லது சப் கலெக்டர் இடத்தில் போய் மனு கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்படி நாம் கொடுக்கிற போது அந்த சட்டத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், no advocate can accompany the petitioner என்று மிக தெளிவாக இருக்கிறது. வழக்கறிஞர்கள் யாரும் மனு கொடுப்பவர் இடம் விசாரிக்கிற போது அந்த விசாரணையில் பங்கேற்க கூடாது என்கிறார். ஆனால் கர்நாடக உயர்நீதிமன்றம் சொன்னது, இது வழக்கறிஞர் சட்டத்துக்கே முரணானது என்று ஒரு தீர்ப்பு இருக்கிறது. ஏறக்குறைய அந்த தீர்ப்பு 4 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் நாம் வருவாய்த்துறை அதிகாரிகளிடத்தில் வழக்கறிஞர் அதில் ஆஜராகலாம் என்று சொன்னாலும் கூட, இல்லை இல்லை, நாங்கள் நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்ற மாட்டோம், பேர் ஆக்ட் என்ன சொல்லுதோ அதை தான் பின்பற்றுவோம் என்கிறார். இப்படி வழக்கறிஞர்களுக்கு எல்லா திசைகளிலிருந்தும் எல்லா சூழல்களிலும் இன்றைக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது. அந்த நெருக்கடிகளை வீழ்த்துவதற்கு, அந்த நெருக்கடிகளை சமாளிப்பதற்கு நாம் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கோருகிறோம். இந்த வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமேயானால் வழக்கறிஞர்களுக்கு எதிரான பல்வேறு சிக்கல்கள் கட்டுப்படுத்தப்படும். இன்றைக்கு ஒரு வழக்கறிஞர் சட்ட முன்வரைவை மொழிந்து அதை திரும்ப பெற்றார்கள். அதில் தமிழ்நாடு பார் கவுன்சில் என்று இருப்பதை மெட்ராஸ் பார் கவுன்சில் என்று மாற்ற வேண்டும் என்கிறார்கள். இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிற 3 சட்டங்களுக்கு இந்தியிலே பெயரை வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு நெருக்கடிகளை, பல்வேறு சூழலை எல்லா வழக்கறிஞர்களும் சந்திக்கிற போது தமிழ்நாடு தன்னகத்தே இருக்கிற தனித்துவமான தமிழ் என்கிற அந்த அடையாளத்தையும் இழக்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. எல்லா பொறுப்பையும் குடும்ப தலைவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு விலகி இருப்பது நம்முடைய குடும்பங்களில் பார்க்க முடியும். அப்படி நம்முடைய குடும்ப தலைவராக இருக்கிற அண்ணன் அமல்ராஜ் அவர்களிடத்தில் எங்களுடைய எல்லா கோரிக்கைகளையும் முன்வைக்கிறோம். அண்ணன் அவர்களே வழிகாட்டுங்கள், அண்ணன் அவர்களே நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு அண்ணன் SPC மதன்ராஜ் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை பேரும், இந்த மாநாட்டில் திரண்டிருக்கிற அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்போம். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை SPC மதன்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற sriperumbudur மாநாடு உறுதி செய்தது. இந்த சட்டம் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டதற்கு இந்த மாநாடும் ஒரு சாட்சியாக இருக்கட்டும் என்று சொல்லி, மாநாடு வெல்லும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசே முன்மொழியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அண்ணன் மதன்ராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.